Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கும் பயணிக்கின்றேன். இன்று நாம் சென்று தரிசிக்க இருக்கும் தலம் காவிரி வடகரை தலங்களுள் ஐம்பத்தி எட்டாவது தலமாக போற்றப்படும் அருள்மிகு ஆம்ரவனேஸ்வரர் ஆலயம். திருமாந்துறை, ஆம்ரவனம் என்றெல்லாம் போற்றப்படும் புண்ணிய பதி. திருச்சியிலிருந்து லால்குடி வந்து லால்குடியிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணித்தோம் என்றால் திருமாந்துறை அப்படின்ற இந்த அற்புத திருக்கோயிலுக்கு வரலாம். ரொம்ப அமைதியான இடம். காயத்ரி தீர்த்தமும் காவிரியும் இங்கே ஆலயத்தின் தீர்த்தமாக போற்றப்படுகிறது. மாமரம் தலவிருட்சம். மாமரம் இதே மாதிரி ஏகாம்பரம், ஏக ஆம்ரம், அதுதான் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். அங்கேயும் மாமரம். அதுபோல இங்கேயும் மாமரங்கள் நிறைந்திருப்பதால் ஆம்ரவனம் அப்படின்ற பெயர் இறைவனுக்கும் அருள்மிகு ஆம்ரவனேஸ்வரர் அப்படின்ற பெயர் உண்டு. மாமரங்கள் அப்படின்றதுனால இதுக்கு இன்னொன்று ஒரு பெயரும் உண்டு, அதுதான் மாந்துறை. இந்த இடத்துல ஞானசம்பந்தர் வந்து பாடியுள்ளார். அது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானை அருணகிரியார் வந்து போற்றியுள்ளார். இந்த தலத்துக்குன்னு வந்து சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. சூரியன் சில நாட்கள் இறைவன் மீது தன்னுடைய கதிர்களால் அர்ச்சிக்கின்றான். அதற்கு காரணம் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உக்கிரம் குறையாமல் இருந்தானாம். அவனுடைய மனைவியானவள், எனக்கே உங்களுடைய அந்த உஷ்ணம் ரொம்பவே தாங்க முடியாமல் இருக்கிறது, தகிக்கிறது, கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள் இருந்தாலும் அதில் அவனுக்கு ஒரு சின்ன ஆணவம், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தான். இப்போ கூட நமக்கு சூரிய பகவான் வந்து உள்ளம் கொஞ்சம் குளிர்ந்து அவருடைய அந்த உஷ்ணத்தை குறைத்தால் நிம்மதின்ற மாதிரி தானே இருக்கு. இது அவருடைய மனைவிக்கும் இருந்ததாம். அவர் எவ்வளவு சொல்லியும் அவளுடைய பேச்சை கேட்காததால் அவள் மனம் வருந்தி கிளம்புகிறாள். கிளம்பும் பொழுது தன்னுடைய கணவரை யார் பார்த்து கொள்வார்கள்? நல்ல கணவர் தான், இந்த ஒரு விஷயத்துல தான் ஆணவம். அதனால என்ன பண்றா, தன்னுடைய நிழலை கொண்டு சாயாதேவி என்ற ஒரு பெண்ணை தன்னை போலவே வடிவமைத்து அவள் தன்னுடைய தந்தை இல்லம் சென்று விடுகிறாள். சாயாதேவி தான் ரொம்ப நாளாக சிவ அந்த சூரியனுக்கு வந்து மனைவியாக இருக்கின்றாள். கொஞ்ச நாள் கழித்து சில செயல்களில் அவருக்கு வித்தியாசம்.
என் மனைவி மாதிரி இல்லையே, ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கே அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சாயாதேவி இவள் உண்மையான மனைவி இல்லை என்பதை அறிந்து கொண்டு, என் மனைவி எங்கே, என்னுடைய அந்த உஷ்ணத்தை எவ்வளவோ முறை அவள் குறைக்க சொல்லியும் நான் அவளுடைய அந்த ஒரு சின்ன விண்ணப்பத்தையோ வேண்டுகோளையோ கூட கேட்கவில்லை, அதனால்தான் என்னை நீங்கிவிட்டாள் என்பதை உணர்ந்து சூரிய பகவான் சிவத்தலமாக தேடிக்கொண்டிருந்தார். அந்த சமயத்துல திருமாந்துறை என்ற கோயிலில் கணவனை விட்டு பிரிந்தாலும் அவருடைய நினைப்பிலேயே வாழ்ந்தாள். ஆனால் போய் வாழ முடியாத நிலை. ஏன்? அவருடைய ஆணவத்தால் அந்த ஒரு உஷ்ணத்தை அவர் குறைத்து கொள்ள தயாராகவே இல்லை. அதனால வருத்தம், கூட போய் வாழவும் முடியாது, ஏன்னா அவ்வளோ உஷ்ணம். அதனால அவள் ரொம்ப வருந்தி, என்னுடைய கணவர் கொஞ்சம் மனநிலை மாறி பழையபடி என்னோட ஒரு அன்பா வாழணும், அவரை விட்டு வாழ எனக்கும் வருத்தமாக இருக்கிறது என்று அருள்மிகு ஆம்ரவனேஸ்வரரிடம் அவள் தினமும் பூஜை செய்தாள். ஒவ்வொரு சிவாலயங்களாக வந்த சூரியனுக்கு இந்த இடத்துல வந்தவுடனே தன்னுடைய மனைவியானவளும் தன்னோடு சேர வேண்டும் அப்படின்ற பூஜையில் அவள் ஈடுபடுவதை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியோடு இறைவனின் அருள் பெற்ற சூரியனும் அவருடைய மனைவியும் சேர்ந்தார்கள். அதனால் அவர்கள் இருவருமே இங்கே திருவுருவச் சிலையாக இருக்கிறார்கள். அன்றிலிருந்து தன்னுடைய அந்த ஒரு அதிக உஷ்ணத்தையும் அந்த ஒரு வெப்பத்தன்மையும் சூரிய பகவான் குறைத்து கொண்டாராம். அந்த ம கணவன் மனைவி சேர்ந்ததின் நன்றிக்கடனாக இன்றும் சில தினங்களில் அங்கு இருக்கக்கூடிய லிங்க திருமேனியின் மீது அந்த சூரிய கதிர்கள் விழுமாம். அதனால இந்த இடத்திற்கு சென்றோம் என்றால் இயற்கை சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே நமக்கு தோதாக மாறும். அது மட்டுமல்ல, ஒரு முனிவர் இந்த இடத்துல சிவ அபச்சாரம் செய்கின்றார். அதனால கோபப்பட்டு மானாக மாறு அப்படின்ற ஒரு சாபம். அப்ப எப்படி நான் இதிலிருந்து விடுபடுவேன்? சிவபச்சாரம் செய்து நானா பல காலம் சிவபூஜை செய்தவன் தானே நானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தும் பொழுது சிவபெருமானே வந்து உனக்கு அருள் பாலிப்பார் அப்படின்றது தான் அவருக்கு சாப விமோச்சனமாக சொல்லப்படுகிறது. இவரும் ஒரு மான்குட்டியாக ஒரு அசுர தம்பதிகள் நிறைய பாவம் பண்ணி ஒரு ஆண் பெண் மானாக பிறக்கிறார்கள். அவர்களது குட்டியாக போய் இந்த முனிவர் பிறக்கிறார். அசுரர்களோடு வாழற ஒரு தன்மை, மான்களாகவே இருந்தாலும் அதற்குள்ளும் அந்த அசுரத்தன்மை இருக்கிறது. ஒரு நாள் கொஞ்ச நாள் இந்த மாதிரி அனுபவிக்கின்றார். ஒரு நாள் அசுர மான் தந்தையும் தாயும் இரை தேடி செல்கின்றன. ரொம்ப நேரம் ஆகியும் வரல. இப்போ அந்த மான் குட்டியாக இருந்த இந்த முனிவருக்கு ரொம்ப பசி. இவரே குட்டி மான் இல்லையா, அதனால பசி பசின்னு அழும்பொழுது இந்த சமயத்தில் எப்படி சம்பந்தர் பசியால் அழும்பொழுது அம்பிகையும் இறைவனும் ரிஷபாரூடராக வந்தார்களோ அதுபோல இந்த தருணத்தில் இறைவனும் இறைவியும் மான் வடிவத்தில் வந்து இந்த குழந்தைக்கு அம்பிகை மானாகவே பால் புகட்டி அழும்பொழுது அப்பா அரவணைப்பார் இல்லையா குழந்தை, இதோ வந்துட்டோம்ல, அழாத அழாத அம்மா அப்பா வந்துட்டோம். அது மாதிரி இறைவன் அந்த மான்குட்டியை அரவணைத்து பயம் தீர்த்து சாப விமோச்சனத்தை கொடுத்தார்கள். இப்படி அருளிச் செயல்களை செய்த இறைவன் நமக்கும் எந்த தருணத்திலும் தாயும் நீயே தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் அப்படின்னு வேண்டினோம்னா நமக்கும் தாய் தந்தையாக வந்து இறைவனும் இறைவியும் அருள் பாலிப்பார்கள். இப்படி பல தொன்மையான வரலாற்றினை பெற்ற அருள்மிகு ஆம்ரவனேஸ்வரர் அருள் பாலிக்கும் திருமாந்துறை என்ற இந்த ஆலயத்திற்கு வந்து எல்லா பயனையும் அடைவீர்கள் அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தோடு இந்த தலத்தை அடியே நிறைவு செய்கின்றேன். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.